என்னது, தமிழகத்துல இந்த 3 தொகுதிகள்ல பாஜக வெற்றியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சர்வே தான் ரீசெண்டா வெளிவந்திருக்கு. தமிழ்நாட்டுல பாஜக தென் சென்னை உட்பட 3 தொகுதிகள்ல உறுதியா வெல்லும் அப்படின்னு அந்த கட்சி களமிறக்கிய டீம் நடத்தின சர்வே ரிப்போர்ட் சொல்லிட்டு இருக்கு. அதை டெல்லிக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த சர்வே முடிவுகள் தான் இப்போ தமிழ்நாட்டுல பாஜகவுல விவாதிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டுல பாஜக 19 வேட்பாளர்களை அறிவிச்சிருக்கு. கூட்டணி கட்சிகள் வேட்பாளர்களும் பாஜகவோட தாமரை சின்னத்துல தான் போட்டியிடுறாங்க. தமிழ்நாட்டுல பாஜக ஒரு சில இடங்களையாவது வின் பண்ணணும் அப்படின்னு சீனியர்கள் பல பேரையும் களமிறக்கியிருக்காங்க. கோயம்புத்தூர்ல Annamalai, நீலகிரியில எல் முருகன், கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணன், தென் சென்னையில தமிழிசை சவுந்தரராஜன், இந்த மாதிரி பல பேரும் களமிறக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில தென்னிந்தியாவில தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தொடர்பான பாஜக மேலிடமே ஒரு சர்வே நடத்திருக்கு. இந்த சர்வேல பாஜக நினைச்ச மாதிரி தமிழ்நாட்டுல சில முக்கிய இடங்கள்ல கைப்பற்ற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டுல தென் சென்னை, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி இந்த மாதிரியான இடங்கள்ல பாஜக வெல்ல அதிகமா வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கர்நாடகால பாஜக உட்கட்சி மோதல் இருக்கிறதால மொத்தம் உள்ள 28 தொகுதிகள்ல 15 இடங்கள் அந்த கட்சி கைப்பற்ற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியும், பாஜக ஏற்பட்ட உட்கட்சி மோதல்களால சில தொகுதிகள்ல காங்கிரஸுக்கு சாதகமா சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு அந்த சர்வே சொல்லுது. ரீசெண்டா சோசியல் மீடியால ஒரு இடம் விடாம சர்ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்காரு இவரு அப்படின்னு vijaya prabhakaran அவர் செய்யக்கூடிய செயல் தான் பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. விருதுநகர்ல தேமுதிக vijaya prabhakaran பிரச்சாரம் செய்யக்கூடிய விதம் தான் எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்திருக்கு. நேரமானாலும் பரவாயில்ல அப்படின்னு வீடு வீடா போய் பிரச்சாரம் செய்யக்கூடிய விஷயம் பலருடைய கவனத்துக்கும் வந்திருக்கு. விருதுநகர் தமிழ்நாட்டுல ஸ்டார் தொகுதிகள்ல ஒன்னா மாறி இருக்கு. இங்க பாஜக சார்பா ராதிகா சரத்குமார், அதிமுக கூட்டணியில தேமுதிக vijaya prabhakaran, காங்கிரஸ் மாணிக்கம் இந்த மாதிரியான பேரு களமிறக்கப்பட்டிருக்காங்க. பாஜகவுல சமத்துவ மக்கள் கட்சியை இணைத்த நிலையில ஒரு வாரத்திலேயே விருதுநகர் வேட்பாளரா ராதிகா சரத்குமார் அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. ஆரம்பத்துல விருதுநகர்ல vijayakanth மகன் vijaya prabhakaran சீனிலேயே இல்ல. ஆனா இப்போ அவரு பிரச்சாரம் செய்யக்கூடிய விதம் எல்லாரையுமே ஈர்த்திருக்குன்னு சொல்லலாம். வேட்பாளர்கள் வாகனங்கள்ல செல்றதும் கட்சி நிர்வாகிகள் வீடு வீடா பிரச்சாரம் செய்யறதுமே பொதுவான வழக்கம். ஆனா அது மட்டும் இல்லாம இங்க இவரே வீடு வீடா நேரடியா போய் பிரச்சாரம் பண்றது எல்லாரையுமே பார்க்க வச்சிருக்கு. அதனால இவரும் இவருடைய அப்பா மாதிரியே மக்கள் கூட ஈஸியா கனெக்ட் ஆயிருக்காரு அப்படிங்கிற ஒரு பேச்சும் அங்க அடிபட்டு இருக்கு.